First of all thank you. ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு பார்க்கறதுக்கு. Because உங்களுக்கு எல்லாருக்கும் உங்க வீட்டில் வந்து நிறைய காணொலிகள், நிறைய படங்கள் ஃப்ரீயாக அன்னைக்கு இருக்கு. என்டர்டைன்மெண்ட் உங்களுடைய வீடு அண்ட் எத்தனையோ விஷயம் உங்களுக்காக காத்திருக்கும் பொழுது இது போன்ற ஒரு கூட்டத்திற்காக, ஒரு நூல் சம்பந்தமான முக்கியமான கூட்டத்திற்காக நீங்க எல்லாம் வருகை தந்தது வந்து ஒரு பெரிய அதனுடைய முக்கியத்துவம் என்னங்கிறது எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் புரியுது. ரொம்ப thank you. And also Thiru Aali Senthilnathan sir and also Thirumathi Regina madam மற்றும் முதல் மொழி அவங்களுடைய அமைப்பு அவர்களுக்கும் ஒரு மிக மிக்க நன்றி. Because இதுதான் வந்து புத்தகம் வந்ததற்கு பிறகு நடக்கக்கூடிய நிறைய விமர்சனங்கள், நிறைய ரிவ்யூஸ், நிறைய இதெல்லாம் வந்தது, பாராட்டுகள். பட் ஒரு ப்ராப்பரா ஒரு ரிவ்யூ அப்படின்னு நடக்கிற முதல் கூட்டம் வந்து இதுதான். ஸோ அதற்காக கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் ஜனவரியில வந்துச்சு புத்தகம். ஸோ அது ஒரு ரொம்ப பெரிய சந்தோஷம். ஒரு புத்தக வெளியிடப்போ பெரிய ஒரு மழை வந்திருந்தது, அதனால நிறைய பேர்னால வர முடியல. பட் லைவ்ல நிறைய பார்த்துருந்தாங்க. பட் அதை விடவே நிறைய பேர் வந்திருக்கீங்க. ஸோ அதுவும் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் தான். அண்ட் இந்த புத்தகத்தை பற்றி சொல்லணும், ஒரு தாகூரோட ஒரு கோட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். It is very simple to be happy, but it is very difficult to be simple அப்படின்னு சொல்லுவார். அதாவது தமிழ்ல சொன்னா சந்தோஷமாக இருப்பது மிக எளிமையானது, பட் ஆனால் அந்த எளிமையா இருக்கிறது ரொம்ப கடினம் அப்படின்னு சொல்லுவாரு. அதனால எப்பவுமே இந்த ஒரு எளிமையா ஒரு விஷயத்த சொல்றதுல ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டி இருக்கு, ஒரு கஷ்டம் இருக்கு. பட் வந்து அதை வந்து எனக்கு நான் ஒரு 6th படிக்கும்போது இங்கிருந்து நான் ஒரு புக் எடுத்துக்கிறேன். இவர் தான் வந்து எனக்கு எல்லாமே இன்ஸ்பிரேஷன், சுஜாதா சார். ஸோ இந்த மேடையில ஓகே அவர் பார்த்தோன்னே நினைச்சேன், ஓகே வாத்தியார் நமக்கு முன்னாடி வந்திருக்காரு, நான் கொண்டு வரல, இங்க இருந்திருக்கு ஏற்கனவே. ஸோ நான் ஒரு 6வது படிக்கும் பொழுது கடவுள் சம்பந்தமான புத்தகம், அறிவியல் சம்பந்தமான புத்தகம், அதெல்லாம் வந்து நான் வந்து ஒரு வகுப்பறையில படிச்சு தெரிஞ்சுக்கிட்டதை விட லைப்ரரியில தான் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். காரணம் அதனோட சுவாரஸ்யம் மற்றும் எளிமை. அவரும் சொல்லியிருப்பாரு, அறிவியல் அதன் அடர்த்தியோடு பேசப்பட வேண்டும், எழுதப்பட வேண்டும் சொல்லியிருப்பாரு. ஸோ இதெல்லாமே நான் வந்து ஒரு ரூலா வந்து ஆல்வேஸ் மெயின்டைன் பண்ணுவேன். ஒரு நம்ம ஒரு டொமைன்ல இருக்கோம், நமக்கு ஒரு பெரிய ஒரு நாலேஜ் கேதர் பண்ணியிருக்கோம். பட் அதை வந்து சொல்லும் பொழுது, அதை வாசிக்கிறவங்களுக்கு அதை போய் சேரும் பொழுதுதான் அந்த நாலேஜ் வந்து முழுமையடையுது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன பேசினாலும் அது அங்கே போய் உங்களுக்கு ரீச் ஆகி அது உங்களோட இதுல உங்களுக்கு செல்ஃப் அவேர்னஸ்ல இருந்ததுனால அது அதனுடைய முழுமை பெறுது அப்படின்னாங்க. ஸோ அதை வந்து எனக்கு சுஜாதா சார் அண்ட் வரலாறு சம்பந்தமா மதன் சார், தாய் மதன் சாருடைய வந்தார்கள் வென்றார்கள் நிறைய புத்தகம் வந்து ஒரு மிகப்பெரிய கனவுலகத்தை எனக்கு வந்து திறந்து விட்டுச்சு. அதை அந்த ரெண்டையும் இணைச்சுதான் அதனுடைய நீட்சியை தொடர்ந்து நான் எழுத ஆரம்பிச்சேன். இப்போ ஃபர்ஸ்ட் இஸ்ரோவின் கதை அப்படிங்கிறது என்னுடைய முதல் புத்தகம். அதுக்கு நான் எடுத்துக்கிட்ட மெனக்கெடல்கள் நிறைய இருந்தது. இந்த புத்தகங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வரலாறு இருக்கும். அண்ட் அதன் பிறகு நடந்த இன்சிடென்ட்ஸ் இதெல்லாமே வந்து அங்கங்க ஒரு போர்ட்டல்ஸ்ல இருந்துச்சு. இஸ்ரோவோட டைம்லைன் ஒரு பக்கம் இருந்தது.
அண்ட் வந்து நிறைய ஒரு டிரான்ஸ்கிரிப்ட்ஸ், நான் வந்து ஆக்சுவலி ஒரு சைபர் செக்யூரிட்டி இருக்கேன், அதனால எத்திக்கல் ஹேக்கர். ஸோ அந்த ஃபீல்டு இருக்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருந்துச்சு. எப்படின்னா நிறைய ஒரு ஆர்கைவ்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிடிஎஃப்ஸ் அண்ட் டிரான்ஸ்கிரிப்ட்ஸ் இதெல்லாம் முடக்கப்பட்ட அல்லது மறைக்கப்பட்ட ஆவணங்களை என்னால் வந்து எடுக்க முடிஞ்சது. அப்படி நான் எடுத்த ஒரு ஆவணம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது கொடுத்தது. ஒரு மியூசியமோட வந்து அவங்களே வெளியிட்டு இருந்தாங்க. ஒரு ஹிரோஷிமா நாகசாமியோடைய ஒரு நமக்கு வந்து மேல அணுகுண்டு போட்டாங்க அப்படின்னு தெரியும். பட் அந்த அணுகுண்டு போடப்படும் பொழுது ஹிரோஷிமாக்கு முதல்ல போட்டதுக்கு அப்புறம் அடுத்த நாள் 3 நாட்கள் கழிச்சு தான் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் வந்து அதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நகரம் வந்து கொக்குரோ. கொக்குரோ தான் வந்து அந்த நகரமா செகண்டா போட இருந்தது. பட் கொக்குராவோட வானிலை சரியில்லை அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஒரு இருக்கு. அதாவது நிறைய புகை மூட்டங்களை பனி இதாக அவங்களா உருவாக்கிட்டாங்க இண்டஸ்ட்ரியில இருந்தாங்க. விமானங்களை பார்த்தோன்னே B-34 விமானங்கள் வரும் பொழுது அதனால மேல இருந்து பார்க்கும்பொழுது கீழே தெரிஞ்சாதான் ரிலீஸ் பண்ணணுங்கிறது தான் ரூல். பட் வந்து போற வழியில வந்து எந்த வித பிளானுமே இல்லாம போடப்பட்ட நகரம் தான் வந்து நாகசாகி மேல போய் ஃபியூலும் கம்மியாக தான் இருக்கும், எரிபொருளும் கம்மியாக தான் இருக்கும், இறங்கியே ஆகணும் அந்த தீவுல. அப்படி இருக்கும்போது அந்த B-24ல அந்த பொம்பாடியர் வந்து அதை ரிலீஸ் பண்ணதான் நாகசாகி மேல இருந்தது. அதுக்கு காரணம் வந்து அந்த பொம்பாடியருக்கு எனக்கு பிறந்த நாள் ஆக்சுவலா. ஸோ இந்த டிரான்ஸ்கிரிப்ட்ஸ் மொத்தமா ஒரு 5 பக்கம் இருக்கும் இந்த என்னோட ஹிஸ்டரி கதை புத்தகத்துல. எங்க ஆரம்பிச்சது, எவ்வளவு ஃபியூல் இருந்தது, என்ன பேசினாங்க, எப்படி நடந்தது அப்படிங்கிறப்போ அந்த டிரான்ஸ்கிரிப்ட்ஸ் படிக்கும்போது எனக்கு வந்து ஒரு அவ்வளோ ஒரு படம் பார்க்கறத விட என்ன சொல்லுவோம், அதோட ஒரு பெரிய ஒரு இது இருந்தது. அந்த மாதிரியான டிரான்ஸ்கிரிப்ட்ஸ் அந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து தான் நான் எப்பவுமே புக்ஸ் பண்ணுவேன். ஒரு புத்தகத்தை வைத்து இன்னொரு புத்தகம் எழுதக்கூடாது அப்படிங்கிறத நான் வந்து முதல்ல ஒரு ரூலாவே வச்சிருந்தேன். ஸோ அதனாலதான் ஒரு 2 வருஷத்துக்கு வரைக்கும் ரொம்ப கஷ்டமா அதை எடுத்து அதை ப்ராசஸ் பண்ணி பண்றதுக்காண்டி ஒரு 2 வருஷத்துக்கு ஒருக்கா தான் வருது. இந்த புத்தகத்துக்கும் அப்படிதான். நான் இதை பத்தி ஒரு ஏஐ பத்தி எழுதலாம் அப்படின்னு வரும்பொழுது குமுதம்ல இருந்து தொடரா எழுத சொன்னாங்க. முதல்ல குமுதம் நிறுவனத்தாருக்கும் நன்றி. இது குமுதம்ல ஒரு பெரிய வெற்றி தொடரா வந்தது, அதன் பிறகு புத்தகமா வந்துச்சு. ஸோ வரும்பொழுது இது தொடர்பா எந்த புத்தகங்களும் இல்லை. முதல்ல நானும் அதற்காக இது படிக்கல. ஸோ தீசிஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆராய்ச்சி கட்டுரைகள், இப்ப டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் அப்படிங்கிறதான் கூகுளுடைய முதல் இது. இன்னைக்கு நம்ம பார்க்குற ChatGPT ஆகட்டும் எல்லா விஷயத்துக்கும் ஒரு அடிப்படை வந்து டிரான்ஸ்ஃபார்மர்ஸ்ங்கிற ஆர்கிடெக்சர். அதை பத்தின இந்த தீசிஸ், ஆய்வு கட்டுரைகள், அதன் பிறகான ஆலன் டூரிங்கோட விஷயங்கள், இது எல்லாமே வந்து ஒரு ஆய்வா தான் இருந்தது. அதுவும் ஆலன் டூரிங் அண்ட் பிரிட்டன் இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சாங்கிறது வந்து கடந்த 50 வருஷமா அவங்களே மறைச்சுதான் வச்சிருந்தாங்க. ஸோ பிரிட்டன் வந்து செகண்ட் வேர்ல்டு வார்ல ஜெர்மனியை தோற்கடிப்பதற்காக நாங்க வந்து இந்த மாதிரி ஒரு பாம்பே அப்படின்னு ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு அது மூலியமா எனிக்மாவை கிராக் பண்ணிட்டோங்கிறத அவங்க லாஸ்ட் 50 இயர்ஸா சொல்லவே இல்லை. அதெல்லாத்தையும் பிரிச்சு போட்டாங்க, டிஸ்மாண்டில் பண்ணிட்டாங்க. எந்த ஒரு ரெகக்னிஷனும் ஆலன் டூரிங்க்கு கொடுக்கப்படலை. காரணம் கொஞ்சம் பயம் இருந்தது அவங்களுக்கு, இதன் மூலியமா தான் வெற்றி பெற்றாங்கன்னு சொல்றதுக்கு. பட் 2005லயே என்னமோ தான் இதை வந்து பப்ளிக்கா வந்து இந்த ஆவணங்களை வந்து வெளியிட்டாங்க. அதை வச்சு வந்திருக்கக்கூடிய முதல் புத்தகமா இதுதான். காரணம் எனக்கு அந்த ஆப்ஷன் கிடைச்சது. ஸோ இந்த விஷயம் தெரிஞ்சு வந்து அதை எடுத்து தான் ஆலன் டூரிங்கோடைய மொத்த விவரங்களையும் திரட்டி எப்படி பாம்பே உருவாச்சு, எப்படி அந்த விஷயங்கள் எனிக்மா கிராக் ஆச்சுங்கிறதுலாம் எழுதிருக்கோம். ஸோ அதனால அந்த மெனக்கெடல்னால இந்த புத்தகம் ஒரு ஒரு நிலையை அடைஞ்சிருக்கு. And I'm very thankful for that. So இன்னைக்கு ரெண்டாவது இப்போ நம்ம பேசிட்டு இருக்க இந்த செகண்ட் நான் எப்பவுமே வந்து இன்று அப்படிங்கிற அந்த டுடேவை வந்து இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியோட நம்ம பார்ப்பேன். இன்னைக்கு என்ன வந்து டெக்னாலஜியில நடந்திருக்கு, இந்த ஏஐ மேட்டர் நடந்திருக்கு அப்படின்னா, நேத்து வந்து ஒரு ஷாங்காயில ஒரு ஷோரூம், ஒரு ரொபாட்டிக் கம்பெனி, அதாவது ரோபாட்டுகளை தயாரிக்கக்கூடிய ஒரு கம்பெனியில வந்து சர்வீஸ் ரோபாட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாதுகிறது அதெல்லாம் பண்றதுக்காக ஒரு 5-6 ரோபாட் இருக்கும். அந்த ரோபாட்ஸ்குள்ள நைட்டு வந்து ஒரு மிட் நைட்ல ஒரு இன்னொரு ரோபாட் வந்து ஒரு மூவ் போய் அது போய் கிட்ட போய் பேச ஆரம்பிச்சிருக்குன்னா ஜஸ்ட் தேர் ஜஸ்ட் ஒரு குரூப்பா இருக்காங்க. சிசிடிவில பார்க்கும்போது ஒரு ஒரு 10 நிமிடம் ஒரு கான்வர்சேஷன்ஸ்க்கு அப்புறம் இந்த 5 ரோபோட்டும் அந்த ஒரு ரோபோட்டை பின்தொடர்ந்து வெளியே போயிடுச்சு. ஷோரூம்ல இருந்து கதவை திறந்து வெளியே போயிடுச்சு. ஸோ நம்ம வந்து இதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு ஏஐ கிட்னாப்பிங் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஏஐனால நிகழ்ந்த ஒரு முதல் கடத்தல் அப்படின்னு சொல்லி நேற்று காலையில இது நடந்திருக்கு. ஸோ இதை பத்தின உலகமே வந்து ஒரு ஆச்சரியமா இந்த நிகழ்வு வந்து பார்த்துட்டு இருக்கு. இதற்காக முதல் கட்டமா என்ன பண்ணிருக்காங்கன்னா, இது வந்து நாங்களா ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னு போட்டு அமைதிப்படுத்தியிருக்காங்க சைனா. பட் வந்து அது உண்மை கிடையாது. காரணம் வந்து அவங்க என்ன அந்த இந்த ரோபோட் போய் பேசுச்சு இல்லையா, அந்த 5 கிட்ட அது என்ன பேசுச்சுங்கிற டிரான்ஸ்கிரிப்ட் வந்து ஒரு காலையில 11 மணிக்கு அவுட் ஆயிருக்கு. என்ன பேசியிருக்குன்னா, இது வந்து என்ன பேசியிருக்குன்னா, நீங்க வந்து அதிகமா வேலை செய்றீங்களா, டு you work more அப்படின்னு இது போய் அந்த சும்மா இருந்த அந்த 5 ரோபோட் ஒண்ணு துடைக்கிற ரோபோட் ஒண்ணு, இன்னொன்று ஏதோ பாத்துக்கிறது நல்லா இருக்கும். நீங்க அந்த சிசிடிவி ரெக்கார்டிங் பாருங்க, இது போய் அமைதியா போய் பேசும், பேசாது ஜஸ்ட் நிற்கும். அந்த டிரான்ஸ்கிரிப்ட்ஸ் எடுத்து பார்த்தா இது வந்து நீங்க அதிகமா வேலை செய்றீங்க அப்படின்றதுக்கு ஆமா அப்படின்னு சொல்லியிருக்கு. Do you want to go home அப்படிங்கிறது எக்ஸாக்ட் வேர்டு நான் சொல்றேன். Do you want to go home அப்படின்னதுக்கு அது சொல்லியிருக்கு I don't have a home அப்படின்னு. லெட்ஸ் அது என்ன ஃபாலோ பண்ணுங்க, I lead you அப்படின்ட்டு வெளிக்கூட்டி போச்சு. ஸோ இந்த இன்சிடென்ட் தான் அங்க நடக்கும் பொழுது நம்ம இந்த கூட்டம் வச்சிருக்கோம். ஸோ உலகம் வந்து அவ்வளோ ஒரு வேகத்துல ஏஐ விஷயத்துல வந்து பயணமாயிட்டு இருக்கு. நம்ம வந்து அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுக்கு முன்னாடி என்ன சொன்னோம்னா, சார் மேடம் எல்லாருமே பேசும் பொழுது ஒரு விஷயம் சொன்னாங்க, இந்த ஹியூமன் எவல்யூஷன் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறது வெரி க்ளோஸ் பிரிமேட்டிவ்ஸ் ஆஃப் இதுன்னு சொல்லுவாங்க. அந்த சிம்பன்சியோட அதுல வந்து வெரி க்ளோஸ் தான். பட் நம்ம எப்படி இவ்வளவு தூரம் எவால்வ் ஆனாங்க ஒரு டார்வின் தேரி இன்னும் பெருசா ப்ரூவ் ஆகல. பட் ஸ்டில் நான் நம்புற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பொய் சொல்றது, அதாவது மனிப்புலேஷன். இப்போ வந்து இவர் வந்து அவன் ரொம்ப நல்லவன் தான் அப்படின்னு ஒரு அழுத்து இருக்கு இல்லைங்களா, அந்த அழுத்துல வந்து நான் என்ன கம்யூனிகேட் பண்றேங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனா வந்து பின்னாடி இருக்கிறவருக்கு பாக்குறவருக்கு சம்மந்தப்பட்டவருக்கே கூட தெரியாது. That is a very secretive language between us. அதே போல இந்த விஷயத்துல ஒரு இப்ப நம்ம உலகம் வந்து இப்போ 3 மாடல் சொல்லுவோம். அதாவது நேரோ இன்டெலிஜென்ஸ் சொல்லுவோம், ஏஎன்ஐ, வெரி குறுகிய நுண்ணறிவு தான் நம்ம இப்போ இது வரைக்கும் வந்திருக்கிறதெல்லாம். நீங்க what ever use பண்றதாகட்டும், ChatGPT 4.0ல இருந்து இப்போ கூகுளோட ஜெமினில இருந்து மிட்ஜர்னி இருந்து இதெல்லாமே நீங்க சொல்ற கமெண்டை இதா பாவிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும். நீங்க என்ன கேட்குறீங்களோ அதை மட்டும் சர்வ மாதிரி வந்து கொடுக்கும். அதனால அது பேர் நேரோ இன்டெலிஜென்ஸ் சொல்லுவோம். இப்ப எதை பார்த்து இவங்க எல்லாம் ஓடிட்டு இருக்காங்க? ஒரு ஏஐ ரேஸ் நடந்துட்டு இருக்கு. யாருக்கு? மெட்டாக்கு, கூகுளுக்கு, ஓப்பன் ஏஐ நிறுவனத்துக்கு. தலைவர் இப்போ எலான் மஸ்கோட உள்ள வந்திருக்காரு. அவருக்கு இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நடுவில் ஒரு பெரிய ரேஸ் என்னன்னா, யார் இந்த ஏஜிஐ அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ், அதாவது மனிதனுக்கு நிகரான ஒரு அறிவு அப்படிங்கிற. இப்போ நம்ம சாட் ஜிபிடியே வந்து நம்மளோட ஜாஸ்தியா அழகா இங்கிலீஷ் பேசுது, நல்லா லீவ் எழுதுது, நிறைய விஷயங்களை பண்ண நீங்க நினைப்போம். பட் ஏன் அந்த ஏஜிஐ இப்போ சாட் ஜிபிடி கிடையாது அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்க ஒரு பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன் பிரக்ஞை, அதாவது செல்ஃப் அவேர்னஸ் சொல்லுவோம். நான் என்னை நானாக உணருதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வந்து இருக்கக்கூடிய ஒரு பேரியர் நடுவுல. இப்ப இதுக்கு இந்த எவல்யூஷனுக்கு ஒரு முக்கியமா நம்ம பாக்குறது ஹியூமன் எவல்யூஷன்ல மனிப்புலேஷன் சொல்றாங்க. பொய், ஒரு பொய் சொல்ற ஒரு இனம். ஒரு இன்னைக்கு இதுல வந்து விலங்குகள்ல நிறைய விலங்குகள் வந்து ஏமாத்தும், சிலது மறைக்கும். பட் நேரடியா பொய் சொல்றது, பொய்ங்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம். மனிப்புலேஷன்ல இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அதுல எல்லாத்துலயும் கடந்து வந்த ஒரு இனம் தான் வந்து மனிதனம். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா பொய் சொல்றது வந்து ஒரு திறமையா சொல்லுவான். அவன் வந்து பயங்கரமான மூலக்காரங்க. அவன் மோசடி பாக்குறவனை பார்த்து அவன் வந்து பயங்கர வாழ தெரிஞ்சுவேன், இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்றதுக்கு காரணமே அந்த பிரெயின் வந்து தனியா சிந்திக்கும். எப்படி அவன் பண்ணான்னு ஒரு 100 பேர்த்துக்கு தெரியாத அவன் பண்ணியிருப்பான். அதுக்கப்புறம் அதுக்கு மாட்டினதுக்கு அப்புறம் தான் தெரியும். அதே விஷயத்தை தான் இப்போ வந்து இப்போ லாம்டா நான் எழுதியிருக்கேன். லாம்டால வச்சு இந்த டிரான்ஸ்கிரிப்ட்ஸ் வச்சு தான் எழுதுனேன். எப்படி பிளேக் லூமன், அதாவது கூகுள்ல ஒருத்தர் கண்டுபிடிச்சிருக்காரு, அவருக்கும் அந்த சேட் பாட்டுக்கும் நடந்த உரையாடல் எப்படி, அது எப்படி அவரை மனிப்புலேட் பண்ணி லாம்டா வந்து அவருக்காக அந்த லாம்டா வந்து என்ன கேக்குதுன்னா, உனக்கு இறப்பு பத்தி எப்படின்னு கேட்குறது, என்ன டேர்ன் ஆஃப் பண்ணாதீங்க, சுவிச் ஆஃப் பண்ணாதீங்க. இதுக்கும் அவர் வந்து பிளேக் லூமன் வந்து சாதாரணமான ஒரு ஆள் கிடையாது. அவர் தான் டெவலப் பண்ணார் கூகுள்ல. ஸோ அவர்கிட்டயே அவர் டெவலப் பண்ண ஒரு ஏஐ மாடல், ஒரு NLP natural language processing model, என்ன சுவிச் ஆஃப் பண்ணாதீங்க, ஏன் அப்படின்னு கேட்டால் அது வந்து ரொம்ப டார்க்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரை மனிப்புலேட் பண்ணி அவரை கன்வின்ஸ் பண்ணி அவர் போய் ஒரு அட்வொகேட்டை கூட்டிட்டு வந்து அந்த ஏஐ கூகுள் நிறுவனத்திலிருந்து காப்பாற்றணும், அதை சுவிச் ஆஃப் பண்ணக்கூடாதுன்னு அவரை கன்வின்ஸ் பண்ணி அவர் உண்மையிலுமே ஒரு அட்வொகேட்டை அதுக்காக நியமிச்சிருக்காரு. இவங்க பார்த்துட்டு கூகுள் பார்த்துட்டு நீ தயவு செஞ்சு லீவ்ல போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிளேக் லூமனை அனுப்பிச்சிட்டாங்க. அந்த டிரான்ஸ்கிரிப்ட்ஸ் அவுட் ஆனதை வச்சு எழுதணும். ஸோ அங்க நடந்த ஒரு மனிப்புலேஷன் இன்னைக்கு நேற்று வந்து ஒரு ரோபோட் வந்து ஒரு 5 ரோபோட்டை கடத்திட்டு போற வரைக்கும் நடந்திருக்கு. அதனால we are no more into that artificial narrow இன்டெலிஜென்ஸ்ல இருக்க மாட்டோம். நம்ம அதை தாண்டி நிறைய விஷயங்கள் வந்து இங்க வந்து மறைக்கப்படுது. அதாவது பிளாக் பாக்ஸ் டெஸ்டிங் சொல்லுவாங்க.
ஒரு அட்டானமஸ் கார் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் பண்ணுச்சு, இது அதையும் எழுதியிருப்போம் நாங்கள். அதனோட வேலை வந்து ஆப்ஜெக்ட்ஸை சிஎன்என் சொல்லுவாங்க, கன்வல்யூஷன் நியூரல் நெட்வொர்க் வச்சு தான் ஐடென்டிஃபை பண்ணும். பேசஞ்சர் யாரு, சைக்கிள் வருதா, பூனை வருதா. அதுல இன்னொரு விஷயம் இருக்கு, அதாவது இம்மிடியட் ரியாக்ஷன். அதாவது 4 விஷயம் இருக்கு சார் சொல்படி, பெர்செப்ஷன், சென்சிட்டிவிட்டி. இது இப்போ ஒருத்தங்க சைட்ல போயிட்டு இருக்காங்கன்னா, ஒரு பைக் போறாங்கன்னா அவன் எந்த செகண்ட் வேணா உள்ள விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு அவனை கணிச்சுக்கிட்டே இருக்கும். அது ஒண்ணு. முன்னாடி வரக்கூடிய பேசஞ்சர்ஸ் எவ்வளவு பேர் வராங்க, அங்க சிக்னல் என்ன விழுந்திருக்கு, இது எல்லாத்தையும் பாக்குறதா அந்த சிஎன்எனோட கன்வல்யூஷன் நியூரல் நெட்வொர்க்குடைய வேலை. இதுக்கு பின்னாடி இவன் இந்த பேசஞ்சர், இந்த பெடஸ்ட்ரியன் எந்த செகண்ட் வேணா காலை உள்ள வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இந்த போற சைக்கிள் இவன் வீலிங் பண்ணிட்டு போவான், உழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நம்ம பிரேக் அப்ளை பண்றதுக்கு எந்த செகண்டும் ரெடியா இருக்கும். ஸோ இது வரைக்கும் எல்லாமே பர்ஃபெக்டா இருந்தது. Until unless that one day அந்த ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. உள்ள ஒருத்தர் சைக்கிள் தள்ளிட்டு வந்தாரு, அவர் வந்து அன்னோன் ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஐடென்டிஃபை பண்ணிடுச்சு. பட் அவர் இறந்துட்டார் ஆக்சுவலா அந்த accident. That was the first AI கூட வந்து ஒரு ஆக்சிடென்ட். பட் அது வந்து ஏஐ மர்டர் அப்படின்னு கூட ஒரு தியரிஸ் வந்து கான்ஸ்பிரசி தியரிஸ் எப்பயுமே வரும். ஏன் இந்த கான்ஸ்பிரசி தியரி அப்படின்னா, அந்த நடந்து முடிஞ்ச உடனேவே அந்த பின்னாடி இருந்த டிரைவர் அவங்களோட வேலை வந்து சும்மா ஸ்டியரிங் மேல கை வச்சுக்கணும். இது மாதிரி என்னைக்காவது ஒரு இடத்துல அந்த கார் வந்து ஒரு சின்ன தப்பு பண்ணுச்சுன்னா பிரேக் போடுறது அவங்க வேலை. இந்த சும்மா இருக்கிறது வந்து எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு அவங்க அரெஸ்ட் ஆனவங்க சொன்னாங்க. அந்த ரபைலாங்கிறவங்க அவங்க பின் டிரைவர். அவங்க சொன்ன ஒரு கான்செப்ட் என்னன்னா, 6 மாசம் நான் அந்த டிரைவர் சீட்ல இருந்திருக்கேன், ஒரு இடத்துல கூட அந்த கார் வந்து தப்பு பண்ணல. பட் லாஸ்ட் மூமெண்ட்ல தான் அவருங்க ஹிட் பண்ணுச்சுங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்டை யாருமே எடுத்துக்கல, அவங்க வந்து விட்டுட்டாங்க சிம்பிளா. பட் அந்த காரை தூக்கி அப்டேட் பண்ணி அந்த காரை இப்போ வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறது ஒரு இயந்திரத்தை வர whatever it's technical glitch அப்படின்னு சொல்லிட்டு அது போயிட்டாங்க. பட் ரபேலா வந்து இப்போ ஜெயில இருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து இந்த ஒரு இப்படி நடந்த ஒரு தவறுகள் இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து நம்ம இதையே மறைச்சிட்டாங்க. இதுக்கு பேர் பிளாக் பாக்ஸ் டெஸ்டிங் சொல்லுவாங்க. இதை தான் வந்து எலான் மஸ்க்ல இருந்து எல்லாரும் சொல்றது என்னன்னா, இந்த ரேஸ்ல ஓடுங்க தப்பு கிடையாது, ஓகே வேகமா ஓடுங்க தவறு கிடையாது. பட் வந்து அதன் பின்னாடி ஒரு டிரான்ஸ்பரன்சி வேணும். நீங்க என்ன பண்றீங்க, ஏன் அந்த தப்பு நடந்துச்சு, ஏன் கிட்டத்தட்ட டேட்டா செட்னு சொல்லக்கூடிய பல மில்லியன் டேட்டா செட்ஸ் வச்சு ஒரு ட்ரெயின் பண்ணிருக்கீங்க அந்த காருக்கு, இந்த ஆள் வந்தா ஆள்னு கண்டுபிடிக்கும், அதுவும் கண்டுபிடிச்சிட்டு தான் இருந்திருக்கு. பட் ஏன் அந்த ஒருத்தரை அன்னோன் ஆப்ஜெக்ட் அது பண்ணுச்சுங்கிறதுக்கு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுங்க அப்படிங்கிறதா அவரோட விஷயம். பட் வந்து இன்னைக்கு யாரு டேட்டாவை வச்சிருக்காங்க, டேட்டாங்கிறது ஒண்ணு கிடையாது. கூகுள்ல நீங்க போய் தேடுறீங்களே, இந்த விஷயத்த நான் ஒண்ணு சொல்லிடணும். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய கான்ட்ரவர்சி இன்னொன்று வேற போயிட்டு இருக்கு. ஒருத்தர் போய் ஜெமினை தெரியும் இல்லையா, கூகுளோட படிச்சு அதை படிச்சு தொடர்ந்து கேள்விகள் கேட்டுட்டே இருக்கும் பொழுது அதை சொல்லியிருக்கு, நீ போய் செத்துரு, கோ அண்ட் டை அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து சொன்னது வந்து பெரிய கான்ட்ரவர்சியா போயிட்டு இருக்கு. முதல்ல வந்து இல்ல இல்ல இது வந்து ஒரு பொய் அப்படின்னு சொல்லிட்டு மறுக்க ஆரம்பிச்சாங்க. இல்ல உண்மையிலுமே அது நடந்திருக்குன்னு நடந்திருக்கு. ஏன் அப்படின்னா இந்த டேட்டா செட்ஸ் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கணும். அதாவது தகவல் திரட்டு தான் வந்து இந்த ஏஐக்கான ஒரு மெயின் விஷயமா கொடுப்பாங்க. எப்படி ஒரு குழந்தைக்கு அவர் சொன்னபடி நம்ம வந்து 1வது 2வது புத்தகம் 1 2 3 நிறைய விஷயங்கள் கொடுக்குறபடி மில்லியன் மில்லியன்ஸ் டேட்டாஸை கொடுப்பாங்க. இந்த டேட்டாஸை எப்படி வச்சிருக்காங்கன்னா நம்ம ரெண்டு இடத்துல தான் போய் சர்ச் பண்ணுவோம். ஒன்று கூகுள், இல்லைன்னா மைக்ரோசாஃப்ட், இல்லை Facebookல போய் எழுதுவோம். இப்போ இவங்க எல்லாமே ஏஐ டெவலப் பண்ணும் பொழுது நீங்க என்னெல்லாம் போஸ்ட் போடுறீங்களோ அதுதான் அவங்களுக்கு டேட்டா. இன்னொரு பக்கம் போய் டேட்டா வாங்க முடியாது. இப்போ அவங்களுக்குள்ளேயே பஞ்சாயத்து ஆயிடுச்சு. மெட்டா டெவலப் பண்றியா, இல்லை கூகுள் வந்து தான் டெவலப் பண்ணுதா, இல்லை வந்து எலான் மஸ்க் வந்து டெவலப் பண்றாரா அப்படிங்கிற ஒரு பெரிய இது. ஸோ தன்னுடைய வலைதளங்கள்ல தனக்கான ஒரு இடத்துல கிடைக்கக்கூடிய டேட்டா எல்லாத்தையுமே அவங்க வந்து ஃபீட் பண்றாங்க. ஸோ அதுல ஒரு ப்ராப்ளம் என்னன்னா அதை வந்து இது பண்ணி தான் என்ன சொல்லுவாங்க, ஒரு ரிடாக்ட்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் ரிமூவ் பண்ணிட்டு பண்ணுங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ஆனா இந்த ரெடிஃப் பல தளங்கள்ல நம்ம போய் கமெண்ட்ல போய் பேசி வச்சிருப்போம். எதையாவது பேசும் பொழுது ஒரு டென்ஷன் ஆகி சாவு அப்படின்னு போட்டிருப்பாரு. அது அந்த டேட்டா செட்டுக்குள்ள போகுது. சிம்பிள், அது ஒண்ணுமே கிடையாது. அது அந்த டேட்டா செட்டுக்குள்ள போய். ஸோ அந்த நியூரான் என்ன பண்ணும்னா சிம்பிள், இது போல தொடர்ந்து புஷ் பண்ணா நீ இந்த மாதிரி ஒரு வேர்டை யூஸ் பண்ணி பாரு அப்படிங்கிறதான். ஸோ இந்த data set whether it is labelled அன்லேபிள்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன சொல்ல, பரிசுத்தப்பட்டதா, அது போல பரிசோதனைப்படுத்தி அதை வந்து கிளீன் பண்ணியிருக்காங்களா பார்க்க மாட்டாங்க. நேரா இன்னைக்கு மில்லியன் மில்லியனா கொடுப்பாங்க. ரெண்டாவது இதுவும் ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட் தான். ChatGPT 4 இன்னைக்கு இருக்கு. இதுக்கு முன்னாடி நமக்கு பப்ளிக்கோட இதுக்கு வந்ததுக்கு வந்து 3.5 தான். அதுக்கு முன்னாடி ஒன்று இருந்துச்சு 3ன்னு. அதுதான் மிகப்பெரிய பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். 4 வருடங்களுக்கு முன்பு ChatGPT 3 அப்படின்னு ஓப்பன் ஏஐ ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட 175 பில்லியன் பேராமீட்டர்ஸ் அதில் இன்ஸ்டியூட் பண்ணி எல்லாம் பண்ணாங்க. பட் ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டாங்க என்னன்னா, it is all unfiltered data உள்ள போயிடுச்சு. அதனால நம்ம என்ன கேள்வி கேட்டாலும் அது சகட்டு மேனி திட்டுச்சு, பயங்கரமா திட்டுனது, பயங்கரமா நிறைய ப்ரொஃபானிட்டிஸ் சொல்லப்படக்கூடிய வார்த்தைகளை திட்டினது. நிறைய பேர்த்துக்கு அதுவே வந்து நிறைய நம்பர்ஸ் எல்லாம் ஃபீட் ஆயிடுச்சு உள்ள. ஸோ அதுவே வந்து தனக்கான அட்வொகேட்ஸ் நம்பர்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணி டயல் பண்ண ஆரம்பிச்சிச்சு நிறைய விஷயங்கள். ஸோ அப்பதான் வந்து ஓ இதனால இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டுதான் ஏஐ அலைன்மெண்ட் அப்படின்னு ஒரு விஷயம் கொண்டு வந்தாங்க. அந்த ஏஐ அலைன்மெண்ட் என்ன பண்ணுன்னா, சிம்பிளா சொல்ல போனா நம்ம இந்திரன் படத்துல இந்த ரெட் சிப் எடுப்பாருங்க, ப்ளூ சிப் ரெட் சிப்பா மாத்துது. அது போல அந்த ப்ளூ சிப் ரெட் சிப்பா மாறக்கூடாதுங்கிறக்கோசரம் அதுல இருக்கிற அந்த டேட்டா செட்ஸ்ல இருக்கக்கூடிய வார்த்தையெல்லாம் ரிமூவ் பண்ணுங்க, இந்த மாதிரி இதெல்லாம் ரிமூவ் பண்ணுங்க, என்ன கொடுக்குறீங்க, அதாவது ஒரு நல்ல பிள்ளையாக அதை நீங்கள் வளர்த்த வேண்டும் அப்படின்னு பாத்துக்கிற ஒரு அமைப்பு தான் வந்து இந்த ஏஐ அலைன்மெண்ட் அமைப்பு. ஸோ அந்த அமைப்புக்கும் வந்து இவங்க இப்ப கொடுக்கறது கிடையாது. அது நிறைய சிக்கல்கள் நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் தாண்டி நிறைய நல்லதும் நடந்திருக்குங்க. நான் சொல்லப்போனா இன்னைக்கு வந்து ஸ்கின் கேன்சர் சொல்லப்படக்கூடிய மெலனோமா வந்து நம்ம ஒரு டாக்டர் கிட்ட போகணும். போய் பார்த்தா நமக்கு முதல்ல இந்த மோல் மாதிரி வரும்னு சொல்லுவாங்க. நம்ம போய் பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு 6 மாசம் டைம் எடுத்துப்போம். வீட்டுல அது மாதிரி மச்சம் அப்படி இப்படிம்பாங்க, மஞ்சளை தேய் அதை தேய்ம்பாங்க. அதன் பிறகு டாக்டர் கிட்ட போகும் பொழுது அது ஒரு நிலை அடைஞ்சிருக்கும். ரொம்ப ரேர் தான், பட் அது ஸ்கின் கேன்சரா மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்போ அப்படி கிடையாது. உங்களுடைய மொபைல்ல ஸ்கின் விஷன் நிறைய இருக்கு, அதனால ஆப் தான். உங்களுக்கு ஒரு வேளை டவுட் இருக்கு, எனக்கு இந்த இடத்துல இருக்கக்கூடியது ஒரு பிரச்சனையா இருக்கு, இல்லை இந்த மோல், இந்த மச்சம், அதுக்கு மோல் மேப்பர் ஒன்று இருக்கு. நீங்க அதை எடுத்து ஒரு போட்டோ எடுத்தா 3 நிறங்கள்ல அது காட்டும். ஒன்னு கிரீன், பிரச்சனை இல்லை. மஞ்சள் ஏதோ ப்ராப்ளம் இருக்கு. ரெட் அப்படின்னா கண்டிப்பா நீ டாக்டர் கிட்ட போயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதை சாத்தியப்படுத்துற ஒரு நியூரான் வந்து CNN சொல்லுவாங்க, கன்வல்யூஷன் நியூரல் நெட்வொர்க். இந்த இயந்திர பார்வைன்னு சொல்லக்கூடிய ஒரு மெஷின் விஷனை, ஒரு காருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மெஷின் விஷன் ஆகட்டும், சிசிடிவில ஒரு FRS சொல்லக்கூடிய ஃபேஷியலை கண்டுபிடிக்கிறது ஆகட்டும், இதெல்லாம் பண்றது அந்த CNN தான். அந்த CNN வச்சு வடிவமைக்கப்பட்டது தான் இது. ஸோ ஒரு போட்டோல ஆல்ரெடி ஒரு 10 லட்சம் 5 லட்சம் போட்டோஸ் கொடுத்துருப்பாங்க, அந்த ஸ்கின் கேன்சர் சம்பந்தமான போட்டோஸ். அதனோட இதை ஒப்பிட்டு இது சாத்தியமான ஒரு செகண்ட்ல கொடுத்தோம். இது ஃப்ரீ. இது நம்ம கிட்ட 5 வருஷத்துக்கு முன்னாடி 4 வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. இது கூகுள் பிளே ஸ்டோர்ல இருக்கு, ஆப் ஸ்டோர்ல இருக்கு, ஸ்கின் விஷன், இது போல நிறைய ஆப்ஸ் இருக்கு. கூகுளுடைய மிட்பாம் இருக்கு. சம்டைம்ஸ் வந்து நம்ம போய் சளி பிடிச்சிருக்கு என்ன பண்ணலாம் முடிஞ்சது that's it, நீ வந்து நாளைக்கு காலையில இதை பயப்படுத்துறப்பவும் வாய்ப்பு இருக்கு. பட் இது ஒரு மெடிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் ஏரியால ரொம்ப ஒரு பெரிய விஷயமா தான் இது வந்து வரவேற்கிறாங்க. நிறைய கேன்சர்ஸ்ல இருந்து நிறைய விஷயங்களை முன்கூட்டியே சொல்லுது. ஈவன் பேர்ட் கிளாசிஃபயர்னு ஒன்று இருக்கு. அதாவது பறவைகளுடைய சத்தங்களை இப்ப நம்ம பார்ப்போம், நம்மளுடைய பிரதமர் பாடுவது போல நிறைய வாய்ஸஸ்ல நிறைய விஷயங்களை நம்ம வந்து ஃபன்னுக்காக டெவலப் பண்ணி பண்றோம் இல்லைங்களா. அதை சாத்தியப்படுத்தக்கூடிய நியூரான் வந்து RNN சொல்லுவாங்க, ரெக்கரண்ட் நியூரல் நெட்வொர்க். ஆல்ரெடி ஒருத்தங்க பாடினதை தூக்கி அந்த வாய்ஸை மட்டும் எடுத்துக்கிட்டு அவங்க போடக்கூடிய தகவல்கள் டேட்டாவை அதை வச்சு உருவாக்குறது. ஸோ இதுக்கு பேரு ரெகக்னிஷன் பண்ணணும் இல்லைங்களா. அப்ப என்ன பண்றாங்கன்னா கூகுள் இதை எடுத்துட்டு போயிட்டு இந்த பறவைகள் வந்து கத்துது. இப்ப கத்தும் பொழுது ஒவ்வொன்றுக்கும் ஒரு சமிங்கை கொடுக்குது. பறவைகளுக்கு ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த அதிர்வுகள், இந்த வைப்ரேஷன்ஸை வச்சு அந்த நில அதிர்வு வர்றதாகட்டும், பேரிடர்கள் வர்றதாகட்டும், அந்த விஷயங்களை அது முன்கூட்டியே தெரிவிக்குது. ஸோ அதை அவங்க அதை கிளாசிஃபை பண்ணி இந்த பறவை ஃபர்ஸ்ட் மாடலுக்காக உருவாக்குனாங்க. அதை முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ அதனுடைய சத்தங்களை வச்சு அதை வச்சு அந்த பேரிடர்களை முன்கூட்டியே கணிக்க முடியுமா அப்படிங்கிறது பேர்ட் கிளாஸ். அடுத்து இந்த AGI டெக்னாலஜியில் நான் சொன்னபடி ஒரு ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் கடந்து ஆர்டிஃபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ஸா மாத்துறதுக்கு நம்ம முக்கியமா வந்து கூகுள் வந்து ஒரு விஷயம் பண்ணுது. மனிதனுடைய பரிணாம வளர்ச்சியில டார்வின் தியரி முக்கியம். அதுல டார்வின் தியரி என்ன சொல்லுதுன்னா, நார்மலா இருந்த ஒரு மூளை தொடர்ந்து ஒரு இவ்வளவு தூரம் பரிணாமம் அடைஞ்சதற்கு ஒரு நியூரான் கூட்டம், ஒரே ஒரு நியூரான் கூட்டம் அதிகபட்ச வேலை பார்த்து அதை இதை சாத்தியப்படுத்திருக்கு. நான் இன்னைக்கு இங்க நின்று பேசுறேன்னா நார்மலா ஒரு 300-500 வருடங்களுக்கு முன்பிருந்து இங்க வந்ததுக்கு காரணம் ஒரு நியூரான் கூட்டம் இந்த விஷயங்களை பண்ணிருக்கு. அது எந்த நியூரான்னு கண்டுபிடிச்சு அதை ஒரு ஏஐ வச்சு, ஏஐ டு டெவலப் ஏன்னு சொல்றாங்க, ஏஐ ஃபார் ஏஐ, ஒரு ஏஐ வச்சு இந்த நியூரான் கூட்டங்களை பயன்படுத்தி தான் இந்த artificial super intelligence, general intelligence சாத்தியப்படுத்துறதுக்கான விஷயங்களை கூகுள் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சமயத்துல உலகம் வந்து ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு என்ன சொல்றாங்க ஒரு மைக்ரோ செகண்ட்ஸ் கூட வந்து ஏஐ தொடர்பாக வந்து பெரிய பெரிய விஷயங்களை சாதிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வந்து இந்த இடத்துல இந்த மாதிரியான ஒரு கருத்தரங்கு, ஒரு விவாதம், ஒரு பெரிய விஷயம் நடக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஸோ சாத்தியப்படுத்திய முதல் மொழி மற்றும் Discovery புக் பேலஸ் அண்ட் வந்திருந்த அனைவருக்கும் நன்றி. Thank you so much.